அப்பா,
ஆடி மாதம் என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்க, இதுதான்.
Very nice.
அம்பாளுடைய அருள் பிரசாதத்தில் வளையல் முக்கியம்.
ஒரு அடிக்கடி பார்க்குற முகம் இல்லை, அடிக்கடி சிக்க வராருன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு பிரசாதம் கொடுக்குறதுனே அவர் சும்மா ஒரு காரணம் கற்பித்து கொண்டு வருவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
மாங்காடு ரவி குருக்கள் நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவாளுக்கு நிறைய வாட்டி பார்த்த ரொம்ப பழகிய முகம். ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தபடி ரொம்ப ஃபெமிலியர் ஃபேஸாக இருக்கும் அவர்.
நான் பார்க்கறது உண்டு, பார்க்கறது உண்டு.
மாங்காடு சூப்பர் ஸ்டார் தான் இவர். பார்க்க இது
பார்த்துட்டு உங்களுக்கு டிக் அடிப்பேன். சமயத்தில் வணக்கம் போடுவேன், நிறைய இதெல்லாம் சொல்லுவேன்.
பாரு, அம்பாளை வளையம் வந்தால் வளைய வந்தால் நமக்கு வளையல் கிடைக்கும்.
ம்.
அது ஒரு புதையல் மாதிரி இவ்வளோ கிடைக்கிறது. Super super super.
Rajarajeswari காப்பாற்றணும்.
என் கழுத்துக்குன்னு அளவெடுத்து பண்ணியிருக்காருப்பா ஒரு மாலை இவர்.
ஏன்னா பெருசெல்லாம் இந்த இங்கே போடுவீங்க வாழ்க்கெல்லாம், அதனால தான் அது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இருக்கட்டும்.
இது அம்பாள் பிரசாதம்.
இது பிரசாதம். ஓகே, சாதாரணமாக நம்ம சாப்பிட்டா சாதம், சுவாமிக்கு இது பண்ணால் அது பிரசாதம்.
இது பிரசாதம். இது வளையல் மாலை அம்பாளை போட்டுடலாமா?
ஓ, ஆடிப்பூரம் ஸ்பெஷல்.
அம்பாளுக்கு போட்டுருக்கோம். சூப்பர் சூப்பர். ஐயோ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரேணு பக்கத்தில் இல்லையே.
சரஸ்வதி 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 போடலாம்.
போட்டுருமா?
இது
ரோஸ்மேரி
நாட்டு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
நாட்டா?
பெருசாக இருந்தால் பெருசு போட்டு.
ஆடிப்பூரம் முன்னாடியே வந்துருச்சு.
ஆமாம்.
ரொம்ப நாட்டி குருக்கள் இவர்.
ஆகஸ்ட் 9 தான்.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. காமாட்சிக்கு சாலை போட இதுவும் அதே தான். இதுவும் பிரசாதம் எக்ஸ்ட்ரா. அதே தான், அதே பிரசாதம் எக்ஸ்ட்ரா.
ஓ சரி சரி சரி. வெரி குட் வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
இது யார் போடலாம் பாருங்க.
நம்ம அம்பாளுக்கு போட்டலாமா? எல்லாமே சரஸ்வதிக்கு போடலாம். நம்ம கற்பகத்துக்கு போடலாமா?
ரெண்டு இருக்கு. கற்பகாம்பாள்.
ரேணு இந்த நேரத்தில் இல்லாமல் இருக்கு, என்ன ரொம்ப
இது பாருங்க, இது எங்க போடலாம் பாருங்க.
மேல் மேலே பிரசாதம் கொடுத்துட்டே இருக்கு.
வாமா, இது எங்க போடலாம் பாருங்க சார்.
ஓகே, இது வந்து அதே அப்பா என்ன பெரிய மாலையாக இருக்குது. நம்ம
இது இந்த பாருமா, இது கற்பகாம்பாளுக்கு போடலாமா பாரு. சரியா இருக்குமா?
சரியா அளவு வச்ச மாதிரி இருக்கு சார்.
அப்படியே இல்லையா?
ஆமாம், சிவனுக்கு போடுங்க.
தாயி
இதுவும் அம்பாளுக்கு போடுங்க.
இதை ஒரு நேக்கா போடுறேன், இப்படி போடுறேன்,
ஆ சரி,
இப்படி போடுறேன்.
அவ்வளோதான். அருமை.
வாங்க, நீங்கள் வழக்கம் போல் நல்லா அழகாக இன்னைக்கு இது போடல, மைக் போடல.
வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து நிலமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கற்பகாம்பிகா கபாலீஸ்வர சுவாமி கடைக்கண்களே ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. கருணாலயம் இது ஒரு ஆலயம். இது வந்து ஆஸ்பத்திரின்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு அமோகமாக செய்யக்கூடிய ஒரு அற்புத செயல் இங்கே நடந்துருக்கு. அவளே வந்து தாயுமானவள். அவர்கிட்ட இவர் இருக்க இவங்களை நம்பி நாங்களாம் தாயுமா வந்திருக்கோம். தாய் உள்ளம் கொண்டு நீங்கள் எல்லாரையும் ஆதரித்து அரவணைக்கிறீங்க. உங்களுடைய அந்த நிறைய அம்பாள் பக்தி சீரும் சிறப்புமாக இருக்குது. ரொம்ப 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 எல்லாரும் பார்த்து நாங்களாம் பேரானந்தப்படுறோம்.
மகிழ்ச்சி. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்ட மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
நான் அடிக்கடி ஒரு உங்கள் யூடியூப்பை பார்த்துன்னு தான் இருக்கேன்.
ம்.
அதே போல் அந்த ஸ்டேட்டஸையும் சில நேரங்களில் டைம் இருக்கும்போதெல்லாம் பார்க்கறது உண்டு. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க.
மகிழ்ச்சி.
ஆமாம், அது
யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
ஒரு மனசில் ஒரு சின்ன உறுத்தல் எனக்கு.
ஆ சொல்லுங்க.
அங்கே பிரசாத பை கொண்டு வரும் பொழுது அது உள்ள ஒரு 100 ரூபாய் ஒன்று அது இருந்தது.
ஆ ஆ
அதை அம்பாள் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிடுறேன். இது எனது இல்லை, அவளுது.
ஓ அப்படியா? ஓ ஓகே.
ஆமாம், அதில் இருந்தது, எடுத்த ரூபா இருந்தது.
அப்படியா?
நான் ஏன்னா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓ, ஓகே ஓகே.
நம்ம ஆர்டர் கொடுத்துட்டதோட சரி, கோவில்லேருந்து வீட்டுக்கு வந்துடுது பையோட.
அப்படியா? அதிலே வந்துருக்கா?
ஆமாம், பையில வந்த பிற்பாடு நான் எடுத்து இடுப்புல சொருக்கிறது சிறப்பு இல்லை.
அது காமாட்சி கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். எங்கள் கற்பக சுவாசம் எனக்கு சேரிட்டி ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க அந்த காமாட்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எனக்கு தெரியாது.
ஆமாம், அது ரூபா.
இங்கே வந்த உடனே உங்களுக்கு நீங்கள் அந்த பையிலேருந்து எடுத்துட்டு அப்புறம் இது என்னதுன்னு கேட்க போறீங்களேன்ட்டு நானே முதல்ல எடுத்து வச்சுட்டு இங்க தெரியும் எப்படி இங்கே வரப்போகிறோம், அவள் பாதத்தில் சேர்க்கணும்னு திருமணம்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வாங்க.
சிறப்புமா.
நன்றி.
ஆமாம்.